நான் வேலை செய்யற இடத்துல அது என்னது ரங்கோலி போட்டி வைக்கிறாங்கம்மா,
ஆ
சரி, நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர?
கோல போட்டி.
கோலம் போட்டியா?
ஆ எல்லாரும் தரையில கோலம் போடுவாங்க, மண்ணில் கோலம் போடுவாங்க.
ஆ அது உனக்கு தெரியுமா? கோலம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ம் ம் அப்புறம் உன் தலையிலையா போடுவாங்க? அப்புறம் இல்லை உன் மூஞ்சில போடுவாங்களா? கோலம்னா வாசல்ல தான் போடுவாங்க, தரையில தான் போடுவாங்க, மண்ணில் தான் போடுவாங்க.
அதானே உலக வழக்கம்.
ஆ
அதுதான் எனக்கு வேணாம்.
எது?
நான் கொஞ்சம் யூனிக்கா டிஃப்ரெண்டா எதிர்பார்க்கிறேம்மா.
முகரைய பாரு. அது ஏன்
L
Sir Lakshmi sir, Lakshmi sir. லட்சுமியா?
நார்மலாகவே உனக்கு போட தெரியாது, இல்லை வித்தியாசம் போட போறாங்க. வித்தியாசம்.
உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
அம்மா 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 நீ தானம்மா சொன்ன.
என்னடி பண்ண? உனக்கு என்னடி பண்ண? உனக்கு என்னடி பண்ண உனக்கு?
அம்மா அம்மா நீ தானம்மா சொன்ன உன் மூஞ்சில கோலம் போடணும், உன் தலையில கோலம் போடணும்னு.
நீ
உலக அழகி நான் தான்.
அம்மா அப்பா கதவை திறக்கு.
ஏய் எங்க போனியே?
தயிர் வாங்க போனேன்.
தயிர் வாங்க போனியா? இப்ப என்ன தயிர் குழம்பு இருக்குல்ல, குழம்பு இருக்கு, ரசம் இருக்குதுல்ல.
ம் நான் அதுக்கு தான் வாங்க போனேன்னு தெரியுமா? ரொம்ப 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 முக்கியமான விஷயம்.
ஆமா, முக்கியமான விஷயம்.
அதுக்காக நான் பிராக்டிஸ் பண்ணணும், நிறைய உழைக்கணும்.
ஆ பிராக்டிஸ் பண்றா கோலத்துக்கு. ஐயா தயிர் என்ன தண்ணி பிராக்டிஸ் பண்ண போற நீ?
அதுக்கு வந்து நீ தான் எனக்கு பிளான் சொல்ல போற.
ஆ ஆமா, உனக்கு நான் பிளான் சொல்றேன்.
அம்மா இப்ப என்னன்னா,
ம் ஏய் கத்தி வை, கத்தி வை, கத்தியை வையின்னே.
நான் வேலை செய்யற இடத்துல
கத்தியை தொட்டுனா அவ்வளோதான். தள்ளு.
நான் வேலை
நீ எவ்வளோ கையெடு, கையெடு, நான் தர்றேன், நான் உரிச்சு தரேன்.
அம்மா நான் வேலை செய்யற இடத்துல அது என்னது ரங்கோலி போட்டி வைக்கிறாங்கம்மா,
ஆ
சரி, நீ இப்ப என்ன செய்யணும்னு சொல்ல வர?
கோல போட்டி.
கோலம் போட்டியா?
ஆ எல்லாரும் தரையில கோலம் போடுவாங்க, மண்ணில் கோலம் போடுவாங்க.
ஆ அது உனக்கு தெரியுமா? கோலம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ம் ம் அப்புறம் உன் தலையிலையா போடுவாங்க? அப்புறம் இல்லை உன் மூஞ்சில போடுவாங்களா? கோலம்னா வாசல்ல தான் போடுவாங்க, தரையில தான் போடுவாங்க, மண்ணில் தான் போடுவாங்க.
அதானே உலக வழக்கம்.
ஆ
அதுதான் எனக்கு வேணாம்.
எது?
நான் கொஞ்சம் யூனிக்கா டிஃப்ரெண்டா எதிர்பார்க்கிறேம்மா.
முகரைய பாரு. அது ஏன்
எல்
Sir Lakshmi sir, Lakshmi sir. லட்சுமியா?
சொல்ற அந்த ஃப்ளோ.
பொம்பளை லட்சணமா சோலாவும் சொல்றாங்க, சோலாவும் சொல்றாங்க.
ஸோ எல்லாருமே வந்து என்ன பார்க்கணும், வாவ் அப்படின்னு.
இப்போ ஏப்பில் உன்னை பார்க்காம என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? ஆ நீ என்ன இங்கே ஒரு ஆட்டம் ஆடுற?
அம்மா நான் இப்ப
ஆ ஆமா ஆமா ஆமா
சரி நான் எப்படிதாம்மா இப்ப கோலம் போடுறது?
சோடு.
ஆனா எல்லாரும் கோலம் கோலம் பவுடர்ல போடுவாங்க, சாக் பீஸ்ல போடுவாங்க, மண்ணில் கலந்து கூட போடுவாங்க. ஆனா என் மூளை என்ன தெரியுமா சொல்லுது, தயிர்ல கோலம் போடணும்.
அதுதான் அதுதான் உனக்கு மூளையே இல்லாத ஒரு என்னடி ஏய்
ஏமா சொல்றத கேளுமா. ஏமா இந்த மாவுலாம் கோலம் போட்டிருக்காங்கல்ல, மாவுலயே கோலம், அது
எது
மொத மொத கோலம் வந்து எதுல போடுவான்னு தெரியுமாடி?
தயிர்ல கோலம் போடுவேன்.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
முட்டாச்சிருக்கே.
மண்ணுலையா கோல பவுடர்
என்னைக்காவது உன் தலையில போடுவாங்க.
எது
என் மூஞ்சில போடு, என் தலையில போடு, என் மூஞ்சில போடு, என் தலையில போடு, தலையில போடு.
ஓ, அப்படியா விஷயம்.
கோலம் போடுறேன், மண்ணாங்கட்டி போடுறேன். வாசலை ஒரு நாளாவது வாசலை தெளிச்சு கோலம் போடனா கோலம் போட மாட்டான் இவன். பல்ல கடிக்கிறது. ஏய் கத்திரிக்கோல் எடுத்து போய் கடி போ. திமுற பாரு. இப்போ எதுக்கு தயிர் பாக்கெட் கடிக்கிற? இப்போ
குடிக்க போறேம்மா, வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல.
கோலம் போடுற முகரக்கட்டையை பாரு. கோலம் போடுறாங்களா, இவங்க ப்ரைஸ் வாங்க போகிறாங்களா, இவங்க வந்து போட்டியில் சேர போகிறாங்களா, வித்தியாசமாக போட போகிறாங்களா? வித்தியாசம் முகரக்கட்டை நார்மலாகவே உனக்கு போட தெரியாது, இதில் வித்தியாசம் போட போகிறாங்க. வித்தியாசம்.
ஆ, ஆ, ஆ.
அட உன்னை பெத்தாளா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
Oh
எது
என்னடி பண்ற?
குரூப்ல அனுப்பணும்.
ஐயோ
ஓ my God,
ஏய் என்னடி பண்ற இப்படி?
கோலம் அழகாதான் வந்திருக்கு. நீ என்னம்மா
என்னடி பண்ண இப்ப மூஞ்சில தயிரை ஊத்திக்கிட்டு இருக்க?
தயிர ஊத்துல உன் மூஞ்சில கோலம் போட்டமா?
கோலம் போட்டியா?
நீ என்ன சொன்ன? மூஞ்சில தைல போட்டா
ஏடி ஏடி பைத்தியங்கள் இப்படி பண்ற? ஐயோ ஐயோ ட்ரெஸ் எல்லாம் தாரி போச்சு. ஐயோ கடவுளே,
நாரி போச்சா?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
உன்னை வந்து வச்சுக்கிறடி உன்னைய.
என்னமா உனக்கு மூஞ்சில என்னமா மிளகா பொடியா தூண தயிர்ல மசாஜ் பண்ணி விட்டுருக்கேன்.
அறிவு இருக்கா இல்லையா? அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
அது இருந்தா நாய அது இருந்தா நான் ஏன் இங்க இருக்க போறேன்?
சோத்த திங்கிற, வேற பத்தி பாத்தீங்கிற.
சரி ஓகேம்மா, என் வேலை முடிஞ்சிச்சு.
ஐயோ கடவுளே, நான் இருடி இருடி வர்றடி உன்னை என்ன பாடுபடுத்துன்னு பாருங்க. இன்னைக்கு உன்னை சாணியை பிதுக்கி எடுக்கடி உன்னைய.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
உன்னை பாடி உன்னைய
போய் இடிச்சுக்காத இடிச்சுக்காத.
கூட்டி கொண்டு விட்டு கண்ணெல்லாம் எரியுது. ஏன் இப்படி அநியாயம் பண்ற?
ஆமா, அப்படியே மிளகா பொடி போட்டேன். எங்க போனோம்? பாத்ரூம். எந்த பாத்ரூம்?
ஏன் இப்படி பண்ற பண்ற?
லெஃப்டா லெஃப்டா ரைட்டா லெஃப்டா? எந்த பாத்ரூம்?
மூஞ்சி எங்கடி
மாமா பயந்துட்டோமா, பயந்துட்டோம்.
இருக்கு?
கீழே கலக்கம் தேடு.
காணாண்டி.
கொலாய காணோம்னா தேடு.
எது?
ஏய் என்னடி
என்னடினா நொன்னடியா?
எங்கடி குழாயவே காணாடி, கப்ப எங்கடி?
ஹாலுக்குள்ளே தேடிட்டே இருந்தா கொலா எங்க இருக்கும்?
பைத்தியக்காரி, தயிர் ஒரே சும்மாலா இருக்குது, தயிர் ஒரே சும்மாலா இருக்குது. கொண்டு பாத்ரூம்ல விடுறீ.
சும்மாலாம் இருக்கா?
ஏய் இங்க ஒரு வந்தேன்னு வச்சுக்க.
நாள்தான் மா தயிர் போட்டா ஃபேஸ்ல இருக்க டேன்லாம் ரிமூவ் ஆகுமா?
சரி.
கருப்பா இருக்க ஃபேஸ் பளபளன்னு ஆகுமா?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா?
ஆ
நீ தானே சொன்ன மூஞ்சில கோலம் போட்டா நல்லா இருக்கும், ஏன் தலையில கோலம் போட்டா கூட நல்லா இருக்கும்.
ஏய் ஆர்த்தி டென்ஷன், நீ டென்ஷன் ஏத்துற.
நான் உன் உடம்புலயே கோலம் போட்டிருக்கேன். போட்டிருக்கேன்.
பாத்ரூமுக்கு வழி காட்டுறியே.
வலி தானே, இதோ காட்டுறேன் போ, ரைட்ல போ. ஆடு மாதிரி இருப்ப, போக மாட்டேன். வழியை காட்டு, வழியை காட்டினா இப்போ திறந்து போ, போ
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. ஐயை, வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
வா. திருப்பி திருப்பியும்
ஏய் இருடி இருடி,
ஆஹா, சூனா போனா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ஆமா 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 அம்மா என் கிட்ட மட்டும் வராதம்மா, நான் வெளில வேற கிளம்புறேம்மா.
என்னடி? ஏய் மரியாதை மரியாதை இல்லை உனக்கு.
இந்த பாருமா கஷ்டப்பட்டு ரெடியா இருக்கம்மா.
ஏண்டி இப்படியாடி?
ஆமா ஆமா அம்மா நீ தானம்மா சொன்ன.
என்னடி பண்ண? உனக்கு என்னடி பண்ண? உனக்கு என்னடி பண்ண?
அம்மா அம்மா நீ தானம்மா சொன்ன உன் மூஞ்சில கோலம் போடணும், உன் தலையில கோலம் போடணும்னு.
ஏய் எடுத்து ஒழுங்கா விடி. ஒரே தயிர் கவுச்சியா இருக்குது பாரு, பாரு குளிச்ச வடை வருது. இந்த பாரு வீடு பூரா பாரு. ஏன் இப்படி பண்ற?
அம்மா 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 இருமா அம்மா ப்ளீஸ்மா, உன் காலில் கூட உழுறமா, தெரியாம பண்ணிட்டம்மா, என் கிட்ட வராதம்மா.
நாயே நாயே பத்திரிசி நாயே, நீ செய்யற தப்புகளை காலையில மன்னிச்சுக்குவேன் நானு.
அம்மா இப்போ உன் ஃபேஸ போய் பாரு, பள பளன்னு இருக்குமா அப்படி நிஜமாமா. தயிர் டேன்லாம் ரிமூவ் பண்றோம். நான் நிறைய நான் நிறைய பண்ணிருக்கேன்.
ஓ மூஞ்சி ஊத்துடி.
அது நைட் டைம்ல போடுவோமா. இப்ப நான் கோலம் போட்டேன்ல, இது ஜஸ்ட் ரிஹர்சல் தான்.
ஏய்
நான் வேலை செய்யற இடத்துல அன்னைக்கு இதே வந்து உட்காந்துரு கோலம் போட்டு காமிச்சிடுறேன், எல்லாரும் உன்னையே ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்பாங்க.
ஐயோ, அங்க உட்கார்ந்துருப்பாங்க வரிசையில, அவங்க மூஞ்சில கோலம் போடுறி, கூட மலத்துக்குருவாங்க.
அப்ப எனக்கு ஏமா அழுற,
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
என்ன அழுகிறதா சிரிக்கிறதாலே தெரியல எனக்கு. கடவுளே.
ஏமா இப்படி பண்ற? எவ்வளவு ஆசையா இருக்க நீ, நீ சொல்றதெல்லாம் பண்ற.
பரதேசி நாய் இப்பதாண்டி குளிச்சுட்டு வந்து உட்காந்து. பரதேசி நாய்,
திருப்பி போய் குளிமா, ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டிய
நீ போய் குடி, நீ போய் குடி. சேர வைக்கிறியா இல்லையாடி?
முடியாது. நீ இதை தாண்டி வந்து என்ன அடிச்சிருவ.
சேர ஒழுங்கு மரியாதை வைக்கிறியா இல்லையா? ஆ
இந்த சேர் தான் எனக்கு இப்ப ஆயுதம்.
ஏய்
என்ன எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லு, என் கிட்ட வர மாட்டேன்னு சொல்லு.
நாயே நாயே, நம்ம உடைய உன்னை இனிமே நான் தொட்டேன்னு வச்சுக்க, எனக்கு தாண்டி அசிங்கம்.
அப்ப என்ன தொட மாட்டியா?
உன்னை என்னதான் பண்றது உன்னைய?
அப்ப என்ன தொட மாட்டியா?
ரொம்ப அநியாயம் அற்றுமா அடுத்து இதுன்ற
மா கிட்ட வராதம்மா, இன்னொரு தயிர் பாக்கெட் இருக்க மூஞ்சில பூசிடுவோம் பாத்துக்கோ. பூசு பூசவா பூசவா?
பூசுவையில பூசுவே பாப்போம். ஆ இந்த நைட்டு அவுத்து உன் மூஞ்சி வந்து தடவர இருடி.
இரு தடவுறேன், இரு இரு.
ஆமா சும்மா சும்மா வம்பிழுத்துட்டே இருக்கேன் என்கிட்ட.
ஏய் வழியை விடுறீ, நான் பாத்ரூம் உட்கார போறேன்.
இவ்வளவு நேரம் இங்க தான் கொலாய தேடின.
பைத்தியமாடி நீ, என்ன பண்ணுவ?
நிஜமாவே சிரிப்பாதாமா இருக்கு.
இப்ப நான் மறுபடியும் குளிக்க முடியுமாடி? அறிவில்ல.
ஏமா குளிக்க முடியாதா?
எது
ஓ மூஞ்சில் ஊத்திக்கடி, ஓ மூஞ்சில் ஊத்திக்க.
குளிப்பாட்டி விடணுமா ஒரு ஆளு? உன் மூஞ்சில நீ ஊத்துனாதான் நல்லா இருக்கும். போ.
ஆளு மூஞ்சி முகரையும் பாரு. இரு வந்து வச்சுக்கிறேன் உன்னைய, இரு. ஏய் ஒழுங்கு மரியாதை எடுத்து தொடச்சு வைங்க. விளக்கமாறு எடுத்துன்னு வச்சுக்க, தலைமுறை அறுத்துட்டு விடுறேன், இரு.
நான் ஏன் துடைக்கணும்? நான் வெளில கிளம்புறேன்.
அப்ப தெரியும் உனக்கு நான் யாருன்னு உனக்கு.
ஆ பேசுவடி பேசுவ.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏய் இவரு டென்ஷன் படுத்த வச்சுட்டியாமா? இப்ப எதுக்கு விசாரிக்கணும்?
அம்மா கிட்ட கிட்ட வரக்கூடாது, தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு.
ஏய்
உன் வேலை என்ன? போய் குளிக்கிறது.
எனக்கு இப்ப இருக்கிற டென்ஷன் கூட அடிச்சா தானே எனக்கு ஆத்திரம். ஏய் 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 சீ, ஐயோ, சீ, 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 போடி போடி போடி.
ப்ளீஸ் மா மா போடு போ.
ஐயோ.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.